நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயுர்வேத நிறுவனத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அகில இந்திய ஆயுர்வேத நிறுவனத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? இதற்கான கல்வித் தகுதி, சம்பளம், காலிப்பணிகளின் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். நிறுவனம் பாருங்கள், All India Institute of Ayurveda, AIIA. சரியா? வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. மொத்த காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 33 வேகன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில். சரியா? ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 17/1/2026இல் அப்ளை பண்ணலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 3/3/2026, மார்ச் 3ஆம் தேதி லாஸ்ட் டேட். அது வரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பணியின் பெயர், என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பாருங்கள். Computer programmer, private security assistant, CCSSD supervisor, security officer, apron division clerk, Panchakarma technician, junior medical record officer, accountant, medical lab technicians biochemistry, medical lab technology zoology, medical lab technology microbiology, research assistant, medical plant, yoga instructor, junior medical lab technologist, store keeper, lab attendant, nursing superintendent, accountant officer, pharmacy manager. சரியா? இத்தனை போஸ்ட் இதில் வந்து இருக்குது. சரியா? சம்பளம் பாருங்கள். மொத்தம் ஸ்டார்டிங் சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 19,900 டு 2,87,000 8,700 ரூபா மாதம் சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 33 வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12th, DMLT, degree, MSc வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயது 18 பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்ச வயசு 58 வயசுக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி. வயது தளர்வு யாராருக்கு எவ்வளோன்னு பார்க்கலாம். எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸு. அடுத்து ஜெனரல் இடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸு. அடுத்து எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 15 வருஷம். அடுத்து ஓபிசி பிடபிள்யூ பார்த்தீங்கன்னா 13 வருஷம் ரிலாக்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஒவ்வொரு பதவிக்கும் வயது குரூப் வயது மாறுபடும். மேலும் தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை காணுங்கள்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி விண்ணப்ப கட்டணம் யாராருக்கு எவ்வளோன்னு பார்ப்போம். குரூப் ஏக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடிக்கு வந்து 500 ரூவா சொல்லியிருக்காங்க. மற்ற காஸ்ட்டுக்கு வந்து 1000 ரூவா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குரூப் பி சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 250 ரூபா சொல்லியிருக்காங்க. மற்ற காஸ்ட்டுக்கு 500 ரூவா சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா முதல்ல ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ரெண்டு விதமாக வைக்கிறாங்க. சரியா? முக்கிய தேதி ஜனவரி 17/1/2026. லாஸ்ட் டேட் மார்ச் 3ஆம் தேதி லாஸ்ட் டேட். விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் இந்த முகவரியில் இணையதளம் மூலம் போல் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் இதில் போய் தெரிஞ்சுக்கலாம். சரியா?